இன்றைக்கி நாம் இந்த அக்கா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஆவாரம் பூ பொறிக்க போகிறோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ம் ம் ஆ
எங்கள் அம்மாவுக்கு சுகர் பேஷண்ட்டு.
ஆ ஆ
தள்ளி வாங்கக்கா, ரோட்டில் வண்டி போகுது. பாருங்கள், எங்கள் தோட்டத்தில் இங்கே பாருங்கள், ஆவாரம் பூ நிறையா இருக்குது. வாங்க காட்டுறேன், உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா?
ம் ம் ம்
ஏ நீ எங்கடி வர? நாங்கள் போனோம்னா இவங்களும் வர்றாங்க பாருங்கள். பாருங்கள், ஆவாரம் பூவெல்லாம் நிறைய இருக்குது. இது எல்லாம் பறிக்கலான்ட்டு வந்துருக்குறேங்க.
ஆ
பறித்து கொண்டு போய் பாருங்கள், செடியெல்லாம் உங்களுக்கு தெரியுதா?
ஆ ஆ தெரியுது. ம்
ம் பறிச்சுட்டு வரலாங்க. இன்னும் தோட்டத்துக்குள்ளே போய் அங்கே எங்கெங்கே இருக்குதோ எல்லாம் பறிக்கலாங்க. அம்மா சுகர் பேஷண்ட்டு.
ம்
அவங்க இந்த நூறு கிராம் இருபத்தஞ்சி ரூபாய்ங்களாம் ஆகா ஆவாரம் பூ. இந்த இது என்னக்கா, அந்த நாட்டு மருந்து கடையில்.
ஆ
அதனால் வந்து இது ஃப்ரெஷ்ஷாக இது பறித்து டீ தலைக்குள்ளே போ டீயில் போட்டு குடிப்பாங்க.
ம் ம் குடித்தா உடம்பு சக்கரை எல்லாம் சரியாயிரும்.
எங்கள் அம்மா இங்கே பக்கத்தில் அவங்க இத்தனை நாளாக டவுனில் இருந்தாங்க. இப்போ நாங்கள் கிராமத்துக்கு எங்கள் அம்மாவே கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ம் ம்
இந்த புறம் இருக்கிற அத்தனை ஆவாரம் பூவையும் பறிச்சிட்டாங்க.
ம்
இன்னும் இருக்கிறது இன்னும் இந்த சைடு இருக்குது, இன்னும் அந்த சைடு இருக்குதுங்க.
ம் ம்
அதையெல்லாம் இன்றைக்கி நாங்கள் பறித்து கொண்டு போய் அம்மாவுக்கு கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ம்
அவங்க அதை காய போட்டு அதை பொடி பண்ணி அதை வந்து அவங்க எடுத்து அதை நல்லா டீயில் கொதிக்க வச்சு பண்ணுவாங்க.
ம் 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 ஆ
அதுக்கு தான் நாங்கள் இப்போ நாங்கள் அது ஆவாரம் பூ பறிக்க போகிறோங்க.
ஆ ம் சரி.
நாங்கள் பறிச்சுட்டு நாங்கள் எவ்வளோ பூ பறிச்சிருக்கிறோங்க காட்டுறோங்க.